கடந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்ன நடந்ததுன்னா, மல்லிகைப்பூ விலை கிலோ நாலாயிரம் ரூபாய்க்கு மேலே போச்சு. ஏன் அப்படின்னா, அப்போ பொங்கல் சீசன், கல்யாண சீசன் ரெண்டும் ஒரே நேரத்தில் இருந்தது தான். அதனால் டிமாண்ட் ரொம்ப அதிகமாக, ஆனால் சப்ளை கம்மியாக இருந்தது. இந்த ரெண்டும் சேரும்போது என்ன ஆகும்? விலை செமையாக ஏறுச்சு. ஆனால் இதே மல்லிகைப்பூ மே மாதம் வந்தபோது என்ன ஆச்சு தெரியுமா? கிலோ விலை இரநூத்தம்பது ரூபாந்து முந்நூறுரூவா தான் போச்சு. ஏன்னா அப்போது சப்ளை அதிகம், டிமாண்ட் கம்மி. அதனால் விலை ரொம்ப கீழே வந்துச்சு. இதே லாஜிக் தான் ஷேர் மார்க்கெட்லேயும் நடக்குதுங்க. டிமாண்ட் அதிகமாக சப்ளை கம்மியாக இருந்தால் ஷேர் ப்ரைஸ் மேலே போகும். டிமாண்ட் கம்மியாக சப்ளை அதிகமாக இருந்தால் ஷேர் ப்ரைஸ் கீழே வரும்.
Disclaimer: this research video is for educational purposes only and does not constitute investment advice. All data sourced from public filings, market reports, and analyst reviews. Investors should conduct independent due diligence and consult SEBI registered advisors before investing.
அனைவருக்கும் வணக்கம். Welcome to Tamil Finance Hub. இது நம்ம share market A B C D series. Stock market பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த தொடர். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் ஸ்டாக் ப்ரைஸ் எப்படி ஃபிக்ஸ் ஆகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்படி சில பேர் சொல்லி கேட்டிருப்பீங்க, Market manipulate ஆகுது, ஆப்ரேட்டர் ஸ்டாக் ப்ரைஸை மூவ் பண்ணுறாங்க, நியூஸை பார்த்து ஷேர் ப்ரைஸ் ஜம்ப் ஆகுது. ஆனால் மெயின் கான்செப்ட் என்னன்னா, ஸ்டாக் ப்ரைஸ் சேஞ்ச் ஆகிறது டிமாண்ட் அண்ட் சப்ளை பொறுத்து தான். இந்த டிமாண்ட் எதனால் உருவாகுது? முதல் காரணம் கம்பெனியோட பர்ஃபார்மன்ஸ். ஒரு கம்பெனி சேல்ஸ் அதிகமாக வளருது, ப்ராஃபிட் இம்ப்ரூவ் ஆகுது, கடன் குறையுது அப்படின்னா அந்த கம்பெனி நல்லா பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னு நினச்சி இன்வெஸ்டர்ஸ் வாங்க தொடங்குவாங்க. அதாவது டிமாண்ட் அதிகமாகும், ஷேர் ப்ரைஸ் அதிகமாகும். அதுவே அந்த கம்பெனியோட பர்ஃபார்மன்ஸ் மோசமாக இருந்தால் டிமாண்ட் குறையும், ஷேர் ப்ரைஸும் குறையும். அடுத்ததாக ஃப்யூச்சர் எக்ஸ்பெக்டேஷன், அதாவது இதை ஃபார்வர்ட் லுக்கிங் ரீசன்ஸ்னு சொல்லுவோம். மார்க்கெட் ப்ரெசண்ட்டை மட்டும் பார்க்காது. ஏதாவது நல்ல விஷயம் கம்பெனிக்கு நடக்கும்னு எதிர்பார்ப்பு இருந்தாலும் இன்வெஸ்டர்ஸ் அண்ட் ட்ரேடர்ஸ் வாங்குவாங்க. எக்ஸாம்பிளுக்கு ஒரு புது ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணுறாங்க, இல்லை புது ப்ராடக்ட் லான்ச் பண்ணுறாங்க, புது பிரான்ச் ஓப்பன் பண்ணுறாங்க, புது பார்ட்னர்ஷிப் ஒன்று செட் பண்ணுறாங்க, இல்லை இந்த கம்பெனி இருக்கிற செக்டார் நல்லா டெவலப் ஆகும் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருந்தால் ஷேர் ப்ரைஸ் வளரும். மூணாவதாக market sentiment. Global news, economic data, interest rate change, budget announcement, இது எல்லாம் மார்க்கெட் மனநிலையை, அதாவது மார்க்கெட் மூடை நேரடியாக பாதிக்கும். சென்டிமெண்ட் நல்லா இருந்தால் பையர்ஸ் ஆக்டிவ் ஆவாங்க, ஷேர் ப்ரைஸ் உயரும். சென்டிமெண்ட் மோசமாக இருந்தால் செல்லர்ஸ் ஆக்டிவ் ஆவாங்க, ஷேர் ப்ரைஸ் குறையும். இதுதான் டிமாண்ட் அண்ட் சப்ளை சேஞ்சஸ். இந்த பையர்ஸ் அண்ட் செல்லர்ஸ் தான் மார்க்கெட் பார்ட்டிசிபென்ட்ஸ்ன்னு சொல்லுவோம்.
சரி, இப்போது எத்தனை வகையான மார்க்கெட் பார்ட்டிசிபென்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். மார்க்கெட்டை மூவ் பண்ணுற இந்த மார்க்கெட் பார்ட்டிசிபென்ட்ஸ் மூணு கேட்டகரியாக பிரிக்கலாம். ஒன்று ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ், அதாவது உங்களை மாதிரி என்ன மாதிரியான இண்டிவிஜுவல் பர்சன்ஸ். நம்மளை மாதிரி ஆர்டினரி இன்வெஸ்டர்ஸ் ஐம்பது, நூறு, ஆயிரம், ரெண்டாயிரம் ஷேர்ஸ் வாங்குவோம். மியூச்சுவல் ஃபண்ட் எஸ்ஐபியில் பணம் போடுவோம். மார்க்கெட்டில் ரீட்டைல் பார்ட்டிசிபென்ட் குவான்டிட்டி வைஸ் அதிகம், பட் வேல்யூ வைஸ் கம்மி. ரெண்டாவதாக இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ், இவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் ரொம்ப அதிகம். Mutual funds, insurance companies, L I C போல் foreign institutional investors F I I, domestic institutional investors D I I, இவங்க லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் ஷேர்ஸை பை அண்ட் செல் பண்ணுவாங்க. அதனால் மார்க்கெட் மூவ்மெண்ட்டுக்கு இவங்க பெரிய காரணம். மூணாவதாக high frequency or short term traders, intraday, arbitrage traders, algo traders, இவங்க லிக்விடிட்டி ஜென்ரேட் பண்ணுவாங்க. நேரடியாக பிகினர்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் இல்லை, ஆனாலும் மார்க்கெட் ஸ்ட்ரக்சருக்கு ரொம்ப முக்கியமானவங்க இவங்க. ஷேர் மார்க்கெட்டோட ஸ்ட்ரக்சர் ஒரு ஓவர்வியூ பார்க்கலாம். ஒரு ஷேர் வாங்குறப்போ பின்னாடி நடக்கிற ஒரு ஃபுல் ஃப்ளோ இதுதான். ஃபஸ்ட்டு இன்வெஸ்டர் வந்து ப்ரோக்கருக்கு ஆர்டர் அனுப்புவாங்க. புரோக்கர் அந்த ஆர்டரை எக்ஸ்சேஞ்சுக்கு அனுப்புவாங்க. எக்ஸ்சேஞ்சில் இருக்கிற மேட்சிங் என்ஜினில் அந்த ஆர்டர் ப்ராசஸ் ஆகும், ட்ரேட் மேட்ச் ஆகும். அதுக்கப்புறமா கிளியரிங் கார்பரேஷனில் ட்ரேடிங் ஃபைனலைஸ் ஆகும். கடைசியாக செட்டில்மெண்ட் நடக்கும். அதாவது ஷேர் பையரோட டிமேட் அக்கௌண்ட்டுக்கு போகும், பணம் செல்லரோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு போகும். இது ஒரு டி ப்ளஸ் ஒன் செட்டில்மெண்ட். அதாவது இன்றைக்கி பை பண்ணால் ஷேர் நாளைக்கு உங்கள் டிமேட்டுக்கு வரும். இந்த ஸ்ட்ரக்சர் தான் இந்தியாவோட மாடர்ன் ஸ்டாக் மார்க்கெட்டை ரொம்ப எஃபிஷியண்ட்டாக இருக்கிற ஒரு ரீசன். அடுத்ததாக ஷேர் மார்க்கெட்டோட ஒர்க்கிங் செஷன்ஸ் மற்றும் அதோட டைமிங்கை பற்றி பார்க்கலாம். Morning nine to nine fifteen pre market செஷன்னு சொல்லுவோம். சில பேர் அப்போவே ஆர்டர் போடுவாங்க. ஸோ அந்த ஆர்டர் கலெக்ஷன் நடக்கும். ட்ரேடிங் அல்காரிதம் அந்த ஆர்டர் கலெக்ஷன் டீட்டெயில்ஸை வச்சு அன்னைக்கு ஷேரோட ஓப்பனிங் ப்ரைஸை ஃபிக்ஸ் பண்ணும். Nine fifteen to three thirty கண்டினியூஸாக ஆக்சுவல் ட்ரேடிங் நடக்கிற session. Buy and sell orders execute ஆகும். டிமாண்ட் அண்ட் சப்ளை பொறுத்து ப்ரைஸ் மூவ் ஆகும். Three thirty to three forty closing price calculation நடக்கும். ஃபைனல் ஷேர் ப்ரைஸ் ஃபிக்ஸ் ஆகும். Three forty to four o'clock post market session. Next day orders place செய்யலாம். இங்கே இந்த ஆர்டர் எக்ஸிக்யூஷன் நெக்ஸ்ட் டே ஓப்பனில் தான் நடக்கும். இந்த டைமிங்ஸை நீங்கள் மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் டெய்லி மார்க்கெட் ஃபாலோ பண்ணும்போது இது நேச்சரில் உங்களுக்கே தெரிய வரும். இந்த வீடியோட லெசன் இப்போ முடியுது. இன்றைக்கி நம்ம என்ன பார்த்தோங்கிறத ஒரு குயிக்காக ரீகேப் பார்க்கலாம்.
ஸ்டாக் மார்க்கெட்னா electronic market place, buyer seller connect ஆகிற இடம். Exchanges B S E, N S E orders match பண்ணுற இடம். Order book and matching engine ரொம்ப முக்கியம். Price changes depends on demand and supply. Demand and சப்ளைக்கான காரணங்கள் கம்பெனியோட performance, future expectation and market sentiment. பார்ட்டிசிபென்ட்ஸ்னால் retail, institutions and traders. Market ஸ்ட்ரக்சரோட summary பார்த்தோம். மார்க்கெட் டைமிங் பேசிக்ஸை பார்த்தோம். இது எல்லாம் புரியும் போது நீங்கள் மார்க்கெட்டை ஒரு சிஸ்டமாக பார்த்து அனலைஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. சின்னதாக ஒரு ஹோம்ஒர்க் கொடுக்குறேன். டூ மினிட்ஸ் தான், பயப்படாதீங்க, ப்ளீஸ் பண்ணுங்கள். இது ஒரு practical activity. First step, Google open பண்ணுங்கள். என்எஸ்சி இந்தியா மார்க்கெட் டுடேன்னு சர்ச் பண்ணுங்கள். என்எஸ்சி இந்தியா வெப்சைட்டுக்கு போங்க. நிஃப்டி ஃபிஃப்டி ஸ்டாக்ஸ் லிஸ்ட்டை ஓப்பன் பண்ணுங்கள். அங்கே ரெண்டு விஷயங்களை டெஸ்ட் பண்ணுங்கள். எந்த ஸ்டாக் இன்றைக்கி க்ரீன், அதாவது ஷேர் ப்ரைஸ் அப்பில் இருக்குது, எந்த ஸ்டாக் இன்றைக்கி ரெட், அதாவது ஷேர் ப்ரைஸ் டவுனில் இருக்குது. ஸ்டெப் டூ, நோட் புக்கில் ரெண்டு ரீசன்ஸ் எழுதுங்க. ஏதாவது ஒரு ஸ்டாக் ப்ரைஸ் அப்பாக என்ன பாசிபிள் ரீசன்ஸ் இருக்கலாம், ரெண்டாவதாக ஏதாவது ஒரு ஸ்டாக் டவுன் ஆக என்ன பாசிபிள் ரீசன் இருக்கலாம். நீங்கள் கூகுளில் ரீசன் சர்ச் பண்ணலாம், இல்லை காரணம் தெரியாமலேயே கெஸ் பண்ணலாம். இது ஒரு அப்சர்வேஷன் எக்ஸசைஸ் மட்டுமே. கமெண்ட் செக்ஷனில் உங்கள் அப்சர்வேஷன் தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்டில் கேளுங்க, எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோவில் ஷேர் மார்க்கெட் எப்படி வேலை செய்யுதுன்னு ஒரு ஸ்ட்ரக்சர்டான கிளாரிட்டி கொடுத்துருக்கோம். இந்த டீட்டெயில்ஸ் உங்களுக்கு புரிஞ்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். ஏபிசிடி சீரியஸ் தொடரணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, மீண்டும் பார்க்கலாம்.